அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கிருஷோபா அகாடமியிலிருந்து வினிதா. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேற்று 79வது சுதந்திர தினம் கொண்டாடணும். அந்த நாளில் நம்முடைய இந்திய பிரதமராகட்டும் நம்முடைய மாநில முதலமைச்சராகட்டும் அவங்க சில அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க, சில திட்டங்கள்லாம் வந்து வெளியிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விருதுகள்லாம் வந்து சிலருக்கு கொடுத்தாங்க. அப்போ அதை வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? பார்த்துடலாங்களா? அதை தான் வந்து இந்தியாவில் என்னென்ன, இந்தியா சார்பாக வந்து பிரதமர் என்னென்ன அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க, தமிழ்நாடு சார்பாக முதலமைச்சர் என்னென்ன அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க, யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்க, ஆகஸ்ட் 15, 2025 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுடைய 79வது சுதந்திர தினம் நம்ம கொண்டாடி இருக்கோம். எத்தனையாவது சுதந்திர தினம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, நம்ம இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா இந்தியா தனியாக தமிழ்நாடு தனியாக அப்படின்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ நம்முடைய பிரதமர் வந்து உரை எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிரதமர் டெல்லியில் வந்து உரையாற்றுவாங்க. அதே மாதிரி இங்கே தமிழக முதலமைச்சர் சென்னையில் வந்து உரையாற்றுவாங்க. அந்த உரையில் சொன்ன விஷயங்கள் நம்ம முக்கியமாக தான் என்ன பண்ண நோட் பண்ணி வச்சு தான் ஆகணும். பாருங்க, 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ந்த இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இலக்கை வச்சுருக்கோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். விக்ஷித் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க, வளர்ந்த இந்தியா. ஓகேங்களா? வளர்ந்த இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு 2047ஆம் ஆண்டுக்குள்ளே நம்ம இந்தியா வளர்ந்த இந்தியாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை நம்ம வச்சுருக்கோம். அந்த இலக்கை எட்டும் நோக்கில் தான் பிரதமருடைய உரை இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இந்திய பிரதமர் என்னென்ன அறிவிப்புகள்லாம் வெளியிட்டாங்க, என்னென்ன திட்டங்கள்லாம் வெளியிட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்த்துக்கணும். பாருங்க, சட்டவிரோத ஊடுருவல்னால மக்கள் தொகை ரீதியில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள உயர் அதிகாரம் கொண்டு மக்கள் தொகை ஆய்வு திட்டம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திட்டம் என்னங்க, மக்கள் தொகை ஆய்வு திட்டம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா சட்டவிரோத ஊடுருவல்னால மக்கள் தொகை ரீதியில சில ஏற்றத்தாழ்வுகள்லாம் ஏற்படுது, அதையே எதிர்கொள்வதற்காக மக்கள் தொகை ஆய்வு திட்டம் தொடங்கப்பட உள்ளதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசிய ஆழ்கடல் ஆய்வு திட்டம் தொடங்கப்பட போறதா சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல், எரிவாயு இதெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணுறதுக்கு நமக்கு பட்ஜெட்டில் அதிகமாக ஒதுக்க வேண்டியது இருக்குது, அதிகமான அமௌண்ட்டை ஒதுக்க வேண்டியது இருக்குது. அதனால் இறக்குமதி பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்முடைய அந்த கடல் படுகையிலேயே வந்து வளங்களை கண்டறிவதற்காக தேசிய ஆழ்கடல் ஆய்வு திட்டம் தொடங்கப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து இன்னொருத்தர் இறக்குமதியை தான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்காக அதிகமாக அமௌண்ட் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்மளே இங்கேயே இருக்கக்கூடிய இந்த கடல் படுகையில் ஏதாவது வளங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிவதற்காக தேசிய ஆழ்கடல் ஆய்வு திட்டம் தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய முதல் சிப் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த செமிகண்டக்டர் துறை சார்ந்ததாக இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு முதல் சிப் தயாரிக்கப்பட்ட முதல் சிப் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, 10 அணு உலை பணிகள் இப்போ வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. 10 அணு உலை பணிகள் வந்து நடைபெற்று வருவதால் 2047ஆம் ஆண்டிற்குள் நாட்டின் அணுசக்தி திறன் 10 மடங்கும் அதிகரிக்கும், 10 மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 2047ஆம் ஆண்டிற்குள் நாட்டின் அணுசக்தி திறன் 10 மடங்கு அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சீர்திருத்த பணிக்குழு உருவாக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தும் நோக்கில் நாட்டில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை முன்னெடுத்து செல்வதற்காக, பொருளாதார வளர்ச்சியை வேகமாக விரைவுபடுத்தணும், அதற்காக நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை என்னென்னலாம் சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத முன்னெடுத்து செல்லணும் பார்த்தீங்களா? அதற்காக சீர்திருத்த பணிக்குழு உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனியார் நிறுவனங்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். தனியார் நிறுவனங்களில் புதுசாக பணியில் சேருவாங்க பார்த்தீங்களா இளைஞர்கள், அவங்களுக்கு ரூபாய் 15,000 உதவித்தொகை அளிப்பதற்கான ரூபாய் 1,00,000 கோடி மதிப்பீட்டில் மாபெரும், பாருங்க ரொம்ப முக்கியமானது, மாபெரும் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. தனியார் நிறுவனங்களில் புதிதாக பணியில் சேரக்கூடிய இளைஞர்களுக்கு, ஓகேங்களா, அவங்களுக்கு மாதம் இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரூபாய் 15,000 உதவித்தொகை கொடுப்பதற்கான ஒரு திட்டம், உதவித்தொகை கொடுப்பதற்கான ஒரு திட்டம். எவ்வளோ ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா 1,00,000 கோடி மதிப்பீட்டில் மாபெரும் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சேர்றாங்க அப்படின்னா, ஒரு ஃப்ரெஷராக சேர்றாங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது நிறைய பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதனால் 3 கோடி இளைஞர்கள் பயனடைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் எத்தனை பேர் பயனடைவாங்கன்னு சொல்லியிருக்காங்க? 3 கோடி இளைஞர்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமானது சுதர்ஷன் சக்கரம் திட்டம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நாட்டின் இராணுவ தளங்கள் உட்பட வியூக முக்கியத்துவம் வாய்ந்த அனைத்து இடங்களுடைய பாதுகாப்புக்கு உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பு முறை உருவாக்குவதற்காக தொடங்கப்பட உள்ளது. என்ன திட்டம்? சுதர்சன் சக்கரம் திட்டம். அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காங்க. உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்பு முறையை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா சுதர்சன் சக்கரம் திட்டம்.
ஓகேங்களா? அப்போ என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க? மக்கள் தொகை ஆய்வு திட்டம், தேசிய ஆழ்கடல் ஆய்வு திட்டம், முதல் சிப் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. 2047ஆம் ஆண்டுக்குள்ள அணுசக்தி திறன் 10 மடங்கு அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க. சீர்திருத்த பணிக்குழு உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது சுதர்சன் சக்கரம் திட்டம். இதை அந்த ஹிண்ட் மாதிரி மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதில் பக்கத்தில் அதனுடைய நோக்கம் என்னன்னு லைட்டாக ஒரு வேர்டில் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் சில விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. சிறந்த மாநகராட்சி விருது, சிறந்த நகராட்சி விருது, சிறந்த பேரூராட்சி விருதுன்னு சொல்லிட்டு 3 லெவல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த மாநகராட்சி விருது பார்த்தீங்கன்னா முதல் பரிசு ஆவடிக்கும், இரண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா நாமக்கலுக்கும். ரொம்ப முக்கியமானது. சிறந்த மாநகராட்சி விருது ஆவடிக்கும் நாமக்கலுக்கும். முதல் பரிசு ஆவடி, ரெண்டாவது பரிசு நாமக்கல். அடுத்தது சிறந்த நகராட்சி விருது முதல் 3 இடங்களை பெற்ற நகராட்சிகள் பார்த்தீங்கன்னா Rajapalayam first, Rameswaram second, Perambalur third. ரா ரா ரெண்டுமே ரால ஆரம்பிக்குது. ராஜபாளையம், ராமேஸ்வரம், பெரம்பலூர். அடுத்தது சிறந்த பேரூராட்சி விருது பெற்ற 3 பேரூராட்சிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதலிடம் பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர், ரெண்டாவது காட்டுப்புதூர், மூணாவது நத்தம். உத்தரமேரூர், காட்டுப்புதூர், நத்தம். ரொம்ப ரொம்ப இது ரொம்ப முக்கியமானது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட்டில் ஓகேங்களா, பாலிட்டியில் நம்ம லோக்கல் கவர்மெண்ட் படிக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கணுன்னா இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தகைசால் தமிழர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா காதர் மொஹிதீன். இவர் யாரு அப்படின்னா இந்திய முஸ்லீம் லீக் கட்சியுடைய தலைவராக இருக்கிறவர் தான் இந்த காதர் மொஹிதீன். அவருக்கு தான் இந்த வருடம் தகைசால் தமிழர் விருது கொடுத்துருக்காங்க. இந்த விருதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் இவ்விருது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா வருட வருடம் இவ்விருது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழினத்துக்கும் பெரும் பங்காற்றி வருபவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த வருடம் காதர் மொஹிதீன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விருது டாக்டர் APJ Abdul Kalam விருது. டாக்டர் APJ Abdul Kalam விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப முக்கியமான, இவரும் ரொம்ப முக்கியமானவர் வி நாராயணன். இவர் யாருன்னா இஸ்ரோவுடைய தற்போதைய தலைவர் யாருங்க? வி நாராயணன். அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் APJ Abdul Kalam விருது கொடுத்துருக்காங்க. அடுத்ததுமே ரொம்ப முக்கியமான விருது கல்பனா சாவ்லா விருது. இந்த 3 விருதுமே ரொம்ப முக்கியமானதுங்க. தகைசால் தமிழர் விருது, டாக்டர் APJ Abdul Kalam விருது, கல்பனா சாவ்லா விருது. கல்பனா சாவ்லா விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா துளசிமதி முருகேசன். இவங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, துளசிமதி முருகேசன். ஓகேங்களா?
இது யாருக்காக எதற்காக கொடுக்கப்படுது அப்படின்னா துணிவு மற்றும் சாகச செயலுக்காக வருடந்தோறும் இது வந்து வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க. இவங்க யாரு, இந்த துளசிமதி முருகேசன் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடது கை தசைநார் சிதைவு இருக்கு. இருந்தபோதும் அவர் பார்த்தீங்கன்னா இறகு பந்தாட்டத்துல தொடர்ந்து சாதனை படைத்து வர்றாங்க. அந்த சாதனையை பாராட்டணும் அப்படிங்கறக்காக தான் இந்த வருடம் கல்பனா சாவ்லா விருது துளசிமதி முருகேசனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுதுங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு சிறந்த மாநகராட்சி விருது ஆவடிக்கும் நாமக்கல், நகராட்சி விருது பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், ராமேஸ்வரம், பெரம்பலூர், பேரூராட்சி விருது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர், காட்டுப்புதூர், நத்தம். 2-3 டைம் இதை படிச்சிங்கன்னா ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தகைசால் தமிழர் விருது காதர் மொஹிதீன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. டாக்டர் APJ Abdul Kalam விருது பார்த்தீங்கன்னா வி நாராயணன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. கல்பனா சாவ்லா விருது பார்த்தீங்கன்னா துளசிமதி முருகேசன். அடுத்தது பாருங்க, வருட வருடம் என்ன பண்றாங்க அப்படின்னா முதல்வரின் மாநில இளைஞர் விருது கொடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். முதல்வரின் மாநில இளைஞர் விருது இது எதற்காக கொடுக்கறாங்கன்னா மாநிலத்துல பல்வேறு சமூக பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய 3 இளம் வயது பெண்களுக்கும் 3 இளம் வயது ஆண்களுக்கும் கொடுக்கப்படுது. 3 ஆண்களுக்கும் 3 இளம் வயது பெண்களுக்கும் கொடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. எதற்காக? சமூக பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்பவர்களுக்கு. ஓகேங்களா? சரி, அப்போ 3 பெண்கள் யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா மா காஜிமா. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க. தொடர்ந்து கேரம் போட்டிகளில் சாதனை செஞ்சுட்டு வராங்க. இவங்கள நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். நீங்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க. லாவண்யா புதுக்கோட்டை மாவட்டம், கௌரி அவர்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். இது லைட்டாக பார்த்துக்கோங்க, ரீட் பண்ணாமே போகக்கூடாது, லைட்டாக பார்த்துக்கணும். 3 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. காஜிமா, லாவண்யா, கௌரி. இவங்க இந்த விளையாட்டு துறையில் இருக்கிறங்காட்டி இன்னும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? மற்றபடி மூணையுமே லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது 3 ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தா மாரியப்பன். இவர் யார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரிஞ்சான். பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் தொடர்ந்து சாதனை புரிஞ்சுட்டு வர்றாங்க. இவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? அடுத்தது சந்திரகுமார் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மு ஜெயக்குமார் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். முக்கியமாக இவங்க பெண்களில் காஜிமா அவர்களையும் மாரியப்பன் அவர்களையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது விளையாட்டு தொடர்பானதாக இருக்கிறங்காட்டி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றவங்களதையும் நம்ம மற்றவங்களுடைய பேரை மட்டும் லைட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அப்தாப் ரசூல் அப்படிங்கிறவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்தாப் ரசூல் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் பகல்காம் தீவிர தாக்குதலுக்கு நடுவே தமிழக பயணிகள் மாணவர்களுக்கு உதவிகளை செய்ய களத்துக்கு சென்ற ஒரு IAS அதிகாரி தான் பார்த்தீங்கன்னா அஃப்தாப் ரசூல் அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? அதற்காக பாராட்டு தெரிவித்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. இவர் ஒரு IAS அதிகாரி தான். இந்த பஹல்காம் தீவிர தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ தமிழக பயணிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உதவிகள் செய்வதற்காக களத்துக்கே போன ஒரு IAS அதிகாரி, அதற்காக பாராட்டு தெரிவித்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜ்குமார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாபாளையத்தை சேர்ந்த ஒரு மறைந்த கிராமிய கலைஞர் தான் இவர். இவருக்கும் பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இவர் யாருன்னு கூட கேட்கலாம். ராஜ்குமார் அப்படிங்கிறவங்க எந்த துறையை சேர்ந்தவர், இவர் வந்து ஒரு கிராமிய கலைஞர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? அஃப்தாப் ரசூல், ராஜ்குமார் இவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. எதற்காக அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்திய பிரதமர் சில அறிவிப்புகள் வெளியிட்டாங்களோ அதே மாதிரி தமிழக முதல்வர் வந்து சில அறிவிப்புகளை வந்து ஒரு 9 அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்து என்ன அறிவிப்புகள் வந்தாலும் இப்போ நாம் படிச்சுக்க வேண்டியது கட்டாயமாக தான் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியம் சம்மந்தமாக தான் இருக்கும். அவங்களுக்கான ஓய்வூதியத்தை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 திட்டம், ஒரு முக்கியமான திட்டம் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்ட இவ்வளோ நாளாக வழங்கிட்டு இருந்தாங்க மாதாந்திர ஓய்வூதியம் வந்து முன்னாடி 21,000 கொடுத்துட்டு இருந்தாங்க. இனி 22,000 உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாநில அரசு விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் பார்த்தீங்க அப்படின்னா 22,000 உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. முன்னாடி 21,000. அடுத்தது பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்ட தியாகிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குடும்பங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் முன்னாடி 11,500 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இனி 12,000 கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து விடுதலை போராட்ட வீரர்களுக்கு 22,000, இது வந்து விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு 12,000 கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க, விஜய ரகுநாத சேதுபதி, சிவகங்கை மருது சகோதரர்கள், வஉசி, இது எல்லாமே நம்ம ஐயனம்ல படிச்சுட்டு இருக்கிறோமா, அவங்களுடைய ஆகியோரின் வழித்தோன்றலுக்கான மாதாந்திர சிறப்பு ஊதியம், அதாவது இவங்களுடைய வழித்தோன்றல்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான மாதாந்திர சிறப்பு ஊதியம், சிறப்பு ஓய்வூதியம் எவ்வளவாக உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க, 11,000 கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேல்யூலாம் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ எப்படி கொஷின் கேட்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அன்னன்னைக்கே படிச்சிட்டிங்கன்னா ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கடைசியாக அதை கொண்டு போகும் பொழுது அதை மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கி ஒரு 4 நியூஸ் 5 நியூஸ் தான் படிப்போம். இன்றைக்கி படித்தோம் அப்படின்னா ஒரு 5 நியூஸ் படிப்போம்.
ஆனால் இதுவே நீங்கள் எக்ஸாம் டைமில் படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட நிறைய நியூஸை படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ படிச்சிங்கன்னா லைட்டாக பார்த்துக்கிட்டா போதும். இதற்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ரிவைஸ் பண்ணுவீங்க, மாதத்தில் ஒரு நாள் ரிவைஸ் பண்ணுவீங்க. அந்த ரிவைஸ் பண்ண பண்ண இந்த வேல்யூவில் ஆட்டோமேட்டிக்காக மனப்பாடம் ஆயிரும். நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்க வேண்டியதில்லை, புரிஞ்சுதுங்களா? கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ் கொடுக்கவே வேண்டியது கிடையாது. ஈஸியாக நீங்கள் படிச்சுட்டு போயிடலாம். எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படி தான். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிட்டோம்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுக்க வேண்டியது கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வருஷம் எக்ஸாம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், இப்போ இருந்தே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி ஒரு 5 நியூஸ் 6 நியூஸ் இருந்தாவே போதுமானது தான். ஓகேங்களா? அந்த 6 நியூஸுமே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுத்து படிக்க வேண்டியதில்லை. ஏன்னா அடுத்தடுத்த நாள் அது தொடர்பான நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குமா, அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணாமையே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இரண்டாவது உலகப் போரில் பங்கேற்ற, இரண்டாவது உலகப் போரில் பாருங்க, இரண்டாவது உலகப் போரில் பங்கேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்படும் ஆயுட்கால மாதாந்திர நிதியுதவி எவ்வளவோ உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க? 15,000 உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. யாருக்கு? ரெண்டாவது உலகப் போரில் பங்கேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு அவர்களுக்கான ஆயுட்கால மாதாந்திர நிதியுதவி எவ்வளவோ உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க? 15,000. அதே மாதிரி இரண்டாவது உலகப் போரில் பங்கேற்று வீரர்கள் இறந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மனைவியருக்கு துணைவியருக்கு ஆயுட்கால மாதாந்திர உதவித்தொகை பார்த்தீங்கன்னா 8,000 உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படை வீரர்களுக்கு 15,000, அவங்களுடைய துணைவியருக்கு 8,000 உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இதெல்லாம் அமௌண்ட் பேஸ் பண்ணது பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு சென்னை மாதவரத்தில் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் தங்கும் விடுதி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் படை வீரர்களுக்கு சென்னை மாதவரத்தில் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் தங்கும் விடுதி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அடுத்ததும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் மலைப்பகுதிகளில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்படக்கூடிய கட்டணமில்லாத விடியல் பயணம் திட்டம் மலைப்பகுதியில் செயல்பட்டுட்டு வருது. அதை மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவுபடுத்துறத சொல்லியிருக்காங்க. மலைப்பகுதிகளில் ஏற்கனவே கட்டணமில்லாத விடியல் பயணம் திட்டம் வந்து அந்த பேருந்து, ஓகேங்களா, பேருந்து திட்டம் வந்து செயல்பாட்டில் தான் இருக்குது. அதைய மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவுபடுத்த போகிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஓட்டுநர் பயிற்சி பெற மாநில அளவில் ஒரு பயிற்சி மையமும் மண்டல அளவில் 2ம் மாவட்டத்துக்கு ஒரு பயிற்சி பள்ளியும் தொடங்கப்பட போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓட்டுநர் பயிற்சிக்காக, ஓட்டுநர் பயிற்சி கொடுக்கணும்ல, அதற்காக மாநில அளவில் ஒரு பயிற்சி மையம், மண்டல அளவில் 2, மாவட்டத்துக்கு ஒரு பயிற்சி பள்ளியும் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு இருக்கு இல்லைங்களா, குழந்தைகள் கல்லூரியில் படிக்கும்போதே திறனை மேம்படுத்துவதற்காக இணைய வழியில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட போகிறதா சொல்லியிருக்காங்க. யாருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்க போகிறதா சுதந்திர தின உரையில சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். யாருக்கு? கட்டுமான தொழிலாளர்களுடைய குழந்தைகள் கல்லூரியில் படிக்கும் பொழுதே திறனை மேம்படுத்துவதற்காக. ஆனால் அந்த கட்டுமான தொழிலாளர்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த நலவாரியத்தில் பதிவு செஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்போ இந்த 9 அறிவிப்புகளில் கடைசியாக பார்த்தா அந்த 4 அறிவிப்புகள் ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. முன்னாள் படை வீரர்களுக்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு சென்னை மாதவரத்தில் தங்கும் விடுதி, அதுபோக மலைப்பகுதியில் அந்த விடியல் பயணம் திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓட்டுநர் பயிற்சி பள்ளி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது திறன் மேம்பாட்டு பயிற்சி கட்டுமான தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கானது. அடுத்தது இரண்டாவது உலகப் போரில் பங்கேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு மாதாந்திர நிதியுதவி பார்த்தீங்கன்னா 15,000 உயர்த்தப்படும். அது போக அவங்களுடைய துணைவியர் இறந்துட்டாங்க, அந்த படை வீரர்கள் இறந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய துணைவியருக்கு 8,000 வந்து உதவித்தொகை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க, நிதியுதவி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே இந்த 3 அறிவிப்புகளை பார்த்துட்டோம். இதை லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா சில டைம் அமௌண்ட்டு கேட்கறக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. சுதந்திர தின அந்த உரையில் இந்திய அளவுலையும் சரி மாநில அளவுலையும் சரி வந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நியூஸ் வந்து அவ்வளோதான். இது போக பார்த்தீங்கன்னா அந்த அணிவகுப்பு, அதுக்கு வந்து பரிசெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இனிதான் வந்து சொல்லுவாங்க, எந்தெந்த ஊர்திக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இனிதான் அதனுடைய நியூஸ்லாம் வரும். இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த அறிவிப்புகள் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. வரக்கூடிய குரூப் 2லேயே வந்து கேட்கறக்குமே அதிகமான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. விருதுகள்லாம் பெருசாக கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் இருக்காதீங்க. எப்பவும் போல் படிக்கிற மாதிரி படிங்க. கொஷின் வந்து கொஞ்சம் வேறு இதுலேருந்து வரும்பொழுது நம்ம எப்போவுமே படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. இது வேறு இதுலேருந்து தானே வருது, அப்போ நம்ம வேறு இதுலேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டாதீங்க. எப்பவும் போல் கரண்ட் அஃபேர்ஸுக்கு என்ன படிப்போமோ அதைவே தான் படிக்கணும். கொஞ்சம் வேறு மாதிரி, கொஞ்சம் அதில் கொஞ்சம் டீப்பாக போகிறது அந்த மாதிரி தான் படிக்கணுமே ஒழிஞ்சு ஸ்கிப் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? இனி நம்ம வேறு சோர்ஸை தேடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரே சோர்ஸ் தான், அந்த சோர்ஸை வச்சு தான் நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாமே. புரிஞ்சுதுங்களா? அதனால் திரும்பியும் சொல்கிறேன், அடுத்த எக்ஸாம் படிக்கிறீங்க இல்லை குரூப் 2 படிக்கிறீங்கன்னா இப்போ அப்பப்போ பார்த்து வச்சுக்கோங்க. குரூப் 2க்கு இன்னும் குறைவான நாள் தான் இருக்குது.
இருந்தாலும் லைட்டாக முன்னாடி நம்ம பார்த்த குரூப் 4க்குலாம் பார்த்த கரண்ட் அஃபேர்ஸை லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் படிக்கிறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸை நோட் பண்ணிகிட்டே வாங்க. அது ஒரு சிரமமாகவே தெரியாது. ஓகேங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் பொழுது சப்ஜெக்டுடைய விஷயங்களையும் சேர்த்தி தான் நம்ம படிப்போம். நீங்கள் சப்ஜெக்டில் ஸ்டாட்டிக் பார்ட்டெல்லாம் இருக்குல்ல, அதையும் சேர்த்தி தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் படிப்போம். அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது அப்படிங்கிறது நம்ம சப்ஜெக்ட் படிக்கிறதோட ஒரு ரிவிஷன் மாதிரி தான். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு டைம் ஒதுக்கிறதுக்கு நம்ம யோசிக்க மாட்டோம். டைம் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. லைட் கம்மியாக தான் ஆகும், ரொம்ப அதிகமாகலாம் ஆகாது. ஒரு வாரம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. அதற்கு பிறகு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது சப்ஜெக்ட் ரிலேட்டடாக வரும் பொழுது ஒரு ஆர்வம் நமக்கே வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதை வந்து இன்றைக்கே வந்து நோட் பண்ணி வச்சுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.